இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் கிறிஸ்துவின் நாளுக்காக அல்லது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே நாம் மீட்கப்படும்படியாக, கர்த்தருக்கு முன்பதாக நிற்கும்படியாக இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் முத்திரையாய் பெற்றிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்ற வசனத்தின்படியே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே நான் அவரோடு கூட இருக்கின்ற பெரிய கிருபையை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்தக்கூடாது என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் பரிசுத்த சிந்தையுடையவர்களாக, பரிசுத்த ஆவியானுடைய சித்தம் நிறைந்தவர்களாக, அவருடைய திட்டத்தை செயல்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே சகோதரியே, இவ்விதமான சீரை நாம் பெற்றிருப்போமே என்றால் நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவருக்கென்று பலமாய் ஜீவிக்கிற வாழுகிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுவோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாக எண்ணப்படுவோம். அவருடைய சமூகத்திலே நாம் இருப்போம் என்ற நிச்சயத்திலே ஒவ்வொரு நாளும் பலமாய் வாழுவோம். என்னால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ராஜ்யத்தை குறித்த எண்ணம் உடையவர்களாக, வருகையை குறித்த எண்ணம் உடையவர்களாக, எப்பொழுதும் ஆயத்தம் உடையவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இவ்விதமான அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். இயேசுவே வாரும் என்று சொல்லி அழைப்போம். அவர் தமது இரண்டாம் வருகையிலே நம்மை அவரோடு கூட வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த பெரிய கிருபையை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.